ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மாம்பழ ஃப்ரூட்டி வீட்டிலே செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளியே போகும்போது இல்லைன்னா ஃபங்க்ஷன் வீட்டுக்கெல்லாம் போகும்போது குழந்தைங்க ஜூஸ் எல்லாம் கேட்குவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஜூஸ் எல்லாம் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரூட்டி நம்ம கடையிலேருந்து வாங்கக்கூடிய டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஃப்ரூட்டி செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்துட்டு மாம்பழங்கள் சீசனில் இருக்குது. எங்கள் ஊரில் மாம்பழங்கள் ரெண்டு கிலோ மாம்பழம் நூறுரூபாய்க்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தான் வாங்கி வச்சுருக்கிற மாம்பழங்களை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல மாம்பழங்களை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பழங்களானாலும் காய்கறிகளானாலும் வெட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல கழுவி எடுத்துக்கோங்க. பழங்களெல்லாம் கழுவும் போது தண்ணியில் கல் உப்பு சேர்த்து கூட நீங்கள் கழுவிக்கலாம், அது ரொம்பவே நல்லது. மாம்பழங்களை நல்லா சூப்பராக கழுவி எடுத்துக்கிட்டோம். இனி நாம் மாம்பழங்களோட தோல் நீக்கிடணும். நீக்கிட்டு மாம்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளை வெட்டி எடுத்துக்கணும். மாம்பழம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, பார்க்கவே அழகாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த மாம்பழத்தோட பேர் எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மாம்பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப இனிப்பும் கூட. மாம்பழத்தோட தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா இப்படி இருந்துச்சு. இனி நாம் இதை இந்த மாதிரி வெட்டி சின்ன சின்ன துண்டுகளாக ஆக்க போகிறோம். இப்போ நிறைய பேர் மாம்பழங்கள் வெட்டும்போது இந்த மாதிரி தோலை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி ஸ்பூன் வச்சு இதனோட அந்த பழத்தை மட்டும் தனியாக எடுப்பாங்க. அப்படி நாம் இந்த மாதிரி மெத்தடில் மாம்பழங்களை எடுக்கும்போது அதனோட தோலில் தான் அதிகமான சதை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்பூன் வச்சு எடுத்தாலுமே கம்ப்ளீட்டாக வரும்னு சொல்ல முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ மாம்பழங்களையுமே வெட்டினப்போ இந்த அளவுக்கு பீசஸ் கிடச்சிது. அடுத்தது நாம் இதில் சேர்க்குறதுக்காக ஒரு பச்சை மாங்காய் எடுத்துக்கணும். பச்சை மாங்காயோட தோலையும் நீக்கிட்டு பச்சை மாங்காயுமே சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கணும். பச்சை மாங்காய் கூட உங்களோட விருப்பம் போல் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சை மாங்காயுமே இந்த அளவுக்கு கிடச்சிது. அடுத்ததான் நாம் ஒரு கடாயில் வெட்டி வச்சுருக்கிற பச்சை மாங்காய் சேர்த்துக்கணும். இது கூட நாம் ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த அந்த பழம் மாங்காயும் சேர்த்துக்கிட்டு இதில் இந்த அளவுக்கு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நாம் நல்லா வேக வைக்க போகிறோம். மாம்பழமும் மாங்காயும் சேர்ந்து நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. அப்பப்போ நல்லா கலரி விட்டால் போதும். இதுலேருந்து ஒரு பச்சை மாங்காய் எடுத்து வெந்துதான்னு செக் பண்ணுங்கள்.
மாங்காய் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நாம் அப்படியே சூடாற வைக்கணும். அப்படியே இருந்தால் சூடாகிறதுக்கு சமயம் எடுக்கும். அதனால தான் அப்படியே அரித்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி சூடாற வைக்கிறேன். உள்ளாடி நிற்கக்கூடிய அந்த ஜூஸுமே நமக்கு தேவைப்படும், அதை களையக்கூடாது. சூடாறினதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஜூஸ் ஆக்கிட வேண்டியதாக. இதை நீங்கள் ஜூஸ் ஆக்கும்போது ரொம்ப திக்காக இருக்கும். தண்ணி தேவைன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்ததில் பேலன்ஸ் இருந்தால் அந்த ஜூஸ் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை இன்னும் தண்ணி உங்களுக்கு தேவைன்னா சூடாக இருக்கக்கூடிய வெந்நி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜூஸ் அப்படியே அடிச்சுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி அரிப்பு வச்சு அரிச்சதுக்கப்புறமா நாம் அப்படியே கூட குடிச்சிக்கலாம். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி ஃப்ரூட்டி அதே டேஸ்ட்டில் வேணும்னா கடையில் கிடைக்கிற ஃப்ரூட்டி கொஞ்சம் நல்ல இனிப்பாக இருக்கும். அப்போ இன்னுமே நல்ல சர்க்கரை கலந்து குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக கடையில் கிடைக்கிற மாதிரி ஃப்ரூட்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாம்பழ ஃப்ரூட்டி வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.